வணக்கம். இன்னைக்கு வீடியோல மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு ஆவலோட காத்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். எதையெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாதவைகள் தனியாகவும் வரதுனால இந்த வருஷத்தை நீங்க சக்சஸ்ஃபுல்லா கொண்டுட்டு போலாம். இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு பெயரும் புகழும் கிடைக்கும். நீங்க நினைச்ச ஒரு விஷயம், நீண்ட காலம் நடக்காத ஒரு விஷயம், தாமதமான ஒரு விஷயம், முயற்சிகள் இழுபறியா இருந்துச்சு, அது இந்த வருஷம் உறுதியாக நடக்கும். எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, அதாவது டூஸ் டு நாட்ஸ் அப்படின்னு பிரிச்சு நீங்க இந்த வீடியோவை பார்த்து அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் வருஷமா இருக்கும். ஒரு மனிதன் தனித்துவமா இருக்காருங்க. அவர் ஒரு இசையமைப்பாளர். அவர் மாதிரி இந்த வேலையை யாராலையும் செய்ய முடியாது. அவருக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு. இவர் செய்யற இந்த வேலையை யாரோடையும் ஒப்பிட முடியாது அப்படின்னு ஒரு தனித்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். அந்த புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே எல்லோரிடத்திலும் இருந்து மாறுபட்டு நல்ல குணங்களோடும் நல்ல பண்புகளோடும் காணப்படக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் என்னென்ன நட்சத்திரத்துல இருந்தா அவர்கள் மிதுன ராசியில் இருப்பாங்கன்னு பார்த்திடலாம். மிருகசிரீச நட்சத்திரத்துல மூன்று நாலாம் பாதம், திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், புனர்பூச நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இதுல பிறந்திருந்தா அவர்கள் மிதுன ராசியை தன் ராசியாக கொண்டிருப்பார்கள். இந்த ராசியின் அதிபதி புதன்னு சொல்லிட்டோம். இந்த ராசி அதிபதி தான் மிக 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 ஒருவரின் நினைவாற்றலை அதிகப்படுத்தக்கூடியவர். அப்ப இதையே ராசி அதிபதியாக கொண்டவர்களுக்கு எப்படிப்பட்ட மெமரி பவர் இருக்குன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட நினைவாற்றலை மூலதனமாக கொண்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எளிதில் நினைவில் வைத்து செயல்பட்டால் இந்த ஆண்டு உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஆண்டாகவும் லைஃப் செட்டில் ஆகிற ஆண்டாகவும் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் போது கிரக அமைப்பு எப்படி இருக்கு, இந்த வருஷம் என்ன கிரக பயிற்சி இருக்கு, அந்த கிரகங்கள் எங்கெங்க பாக்குது, எந்த வீட்டுல அமர்ந்து இருக்க போகுது, அதை வச்சுதான் ஒரு வருஷ பலனையும் நம்ம போடுறோம். ஏன்னா இந்த ஆங்கில வருட பிறப்புல வந்து கிரக பயிற்சி எதையும் அடிப்படையாக வச்சு ஆங்கில புத்தாண்டு பலன்களை எப்பவும் போட முடியாது. தமிழ் புத்தாண்டுல கிரக பயிற்சி உண்டு, ஆனா ஆங்கில புத்தாண்டுல கிரக பயிற்சிகள் கிடையாது. இன்னைக்கு ஆண்டு பிறக்கும் பொழுது கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத இப்ப நம்ம பார்த்திடலாம். உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய், அதாவது கடக ராசியில் செவ்வாய், நாலாம் இடமான கன்னி ராசியில் கேது, ஆறாம் இடமான விருச்சிக ராசியில் புதன், ஏழாம் இடமான தனுசு ராசியில் சூரியனும் சந்திரனும், ஒன்பதாம் இடமான கும்ப ராசியில் சுக்கிரன் சனி, பத்தாம் இடமான மீன ராசியில் ராகு, பனிரெண்டாம் இடமான ரிஷப ராசியில் குரு. இதுதான் இந்த வருடம் பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சியும் இருக்கு, ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கு, குரு பெயர்ச்சியும் இருக்கு. மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சியும் மே மாதத்தில் ராகு கேது குரு பெயர்ச்சியும் இந்த வருடத்திலேயே இருக்கு. வருஷம் தொடங்கினோடனே கிரக பெயர்ச்சி இருக்கிறதுனால இந்த வருடம் அனைத்து கிரகங்களுமே நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அனைத்து கிரகமுமே பெயர்ச்சி ஆயிரும் ஒரு உன்னத ஆண்டு. இந்த உன்னத ஆண்டு உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். அதுல எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிறத இப்ப பாயிண்ட்ஸா பார்த்தரலாம். ஒரு ஆண்டு பிறக்கும் பொழுது நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் அதை எதிர்கொள்ளணுங்கிறதுனால செய்ய வேண்டியவை டூஸ் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்ஸை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்திடலாம். பாயிண்ட் நம்பர் ஒன்னு, குழந்தை பாக்கியம் தடையாச்சு தாமதமாச்சுன்னா இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். ரெண்டாவது பாயிண்ட், திருமணம் தடையாயிருச்சு, திருமணத்துக்கு ரொம்ப நாள் ஏங்கி தவிக்கிறோம், நல்ல வரன் அமையலைனா இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வரன் அமையும். இந்த வருடம் கெட்டி மேளம் கொட்டி விடலாம். பாயிண்ட் நம்பர் மூணு, குடும்ப வாழ்க்கையில் இருந்த சிக்கலும் குடும்பத்துல அமைதி இல்லாத நிலைமையும் மாறிவிடும். இந்த வருடம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் அமைதியும் தவழும் ஒரு உன்னத ஆண்டு. பாயிண்ட் நம்பர் நாலு, தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படும். இரும்பு இரும்பு சார்ந்த தொழில், ஆயில் ஆயில் சார்ந்த தொழில், ஐடி துறையில ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் இதுல எல்லாவற்றிலுமே உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கும். மற்ற தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் ஆண்டாக இருக்கும். அது சார்ந்த முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். மார்க்கெட்டிங்ல புதிய யுக்திகளை, நவீன யுக்திகளை, ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை கடைபிடித்தால் வெற்றி அடையலாம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிதுன ராசியை சார்ந்தவர்கள் தொழில் வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை, புதிய மார்க்கெட்டிங் யுக்தியை நீங்கள் கடைபிடித்தால் வெற்றி அடையலாம். பாயிண்ட் நம்பர் ஆறு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் வாய்ப்புகள் நிறைய வரும். புதிய நபர்கள், விஐபிகளோட அறிமுகம் கிடைக்கும். அந்த அறிமுகத்தை வைத்து நீங்க பல்வேறு மாற்றங்களை, பல்வேறு ஏற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் அடையறதுக்கான முயற்சி செய்யக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும். பாயிண்ட் நம்பர் எட்டு, அரசு சலுகைகள், அரசு மானியங்கள், அரசின் நிதி உதவி, அரசின் பாராட்டுகள், அரசின் வெகுமதிகள், இந்த மாதிரி ஏதாவது பெறணும்னு முயற்சி செய்யணும்னா இந்த வருஷம் உங்களுக்கு அந்த முயற்சி உடனே நடந்துவிடும். அதன் பலன்கள் உடனே கிடைத்துவிடும். பாயிண்ட் நம்பர் ஒன்பது, புதுசா தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறேன், போன வருஷம் அதுக்கு வாய்ப்பே அமையல, புதுசா படிச்சுட்டு வேலைக்கு போலான் இருக்கேன், நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னா புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சி செய்யலாம், புதுசா வேலைக்கு முயற்சி செய்யலாம். நீங்க நினைச்ச தொழிலும் நினைச்ச வேலையும் கிடைக்கிறதுக்கு இந்த வருட கிரக அமைப்பு சாதகமா இருக்கிறதுனால அதுல நீங்க வேகமாக உங்கள் கவனத்தை செலுத்தலாம். குலதெய்வம் கோவிலுக்கு நீண்ட காலமா போக முடியல, என்னமோ ஒரு தடை, குடும்பத்துல ஏதோ ஒரு சிக்கல் போலான்னு நினைச்சா அல்லது பணமே ரெடி ஆகல, இப்படி எந்த ஒரு தடை இருந்தாலும் குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கான ஒரு அமைப்பு கிடைக்கும். நேர்த்தி கடன் அல்லது பிரார்த்தனை நிறைவேற்ற முடியல, அதுக்கு பொருளாதாரம் சப்போர்ட் பண்ணினா இந்த வருடம் அதற்கான பொருளாதார உதவி உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பிரார்த்தனையும் உங்கள் குலதெய்வத்தை நீங்க போய் சந்திக்கிறதுக்கும் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கும் அருமையான வாய்ப்பு கிடைக்கும் ஆண்டு. நீங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். பதினோராவது பாயிண்ட், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போலாமா அல்லது அதுக்கான முயற்சியில ஈடுபடலாமா? என் தொழில் வியாபாரத்தை வெளிநாட்டுக்கு விரிவுபடுத்தலாமா அல்லது வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யலாமா அப்படிங்கிற சந்தேகம் உள்ளவர்களுக்கு தான் உங்க எல்லோருக்குமே சொல்றேன், உங்களுக்கு இந்த வருடம் அதற்கான கிரீன் சிக்னல் ஆண்டு தொடக்கத்திலேயே கிடைச்சிடும். அதனால அதற்கான முயற்சியில ஈடுபடுங்க. நல்ல ஒரு பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசி எதெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டோம். இப்ப எதெல்லாம் செய்யக்கூடாது அல்லது தவிர்க்க முடியாம செய்யணும்னா எச்சரிக்கையா இருக்க வேண்டியது எது அப்படிங்கிறத தான் நாம இப்ப பார்க்க போறோம். அதுல முதல் பாயிண்ட், ஒரு வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குறீங்கன்னா அது அந்த டாக்குமெண்ட், அந்த வண்டி வாகனம் எல்லாம் சரியா இருக்கா, அந்த இடம் சரியான இடமா, யாராவது ஒருத்தர் ஆக்கிரமிப்புல இருக்கா அல்லது போலி டாக்குமெண்ட்னால நம்ம ஏமாந்துருவோமோ அப்படிங்கிற கவனத்தோட அந்த இடத்தை நீங்க அணுகணும். சோசியல் மீடியாவுல ஒரு செய்தி வருது அல்லது நீங்க ஒரு விவாதத்துல போய் கலந்துக்கிறீங்க, பொதுக்கூட்டத்துல பேசுறீங்கன்னா உங்களுக்கு உறுதியாக தெரியாத எந்த ஒரு விஷயத்தையும் பேசக்கூடாது, எதையும் சோசியல் மீடியாவுல ஃபார்வேர்ட் செய்யக்கூடாது. பாயிண்ட் நம்பர் மூணு, விலையுயர்ந்த பொருள், பணம், நகையெல்லாம் கையாளுறனா அதுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை, அலட்சியம் கூடாது. பாயிண்ட் நம்பர் நாலு, வண்டி வாகனத்துல வேகம் கூடாது, வித்தை காட்டக்கூடாது, சீட் பெல்ட்டோ ஹெல்மெட்டோ கரெக்டா அணிஞ்சிட்டு போகணும். அதே மாதிரி சாலையை கடக்கிறதுல அலட்சியம் கூடாது. பாயிண்ட் நம்பர் அஞ்சு, நகையோ வண்டி வாகனத்தையோ இரவல் கொடுக்காதீங்க, அது உங்களுக்கு பெரிய சிக்கலை தரும். ஏண்டா கொடுத்தோம்னு வருஷம் பூரா காலம் பூரா உங்களை ஏங்க வைக்கும். அதனால அந்த விஷயத்தில் அவசரம் கூடாது. பாயிண்ட் நம்பர் ஆறு, உங்களோட பூர்வீக சொத்தை ஏதாவது பாக பிரிவினை செஞ்சுக்கிறீங்க, உடன் பிறந்தவர்களோட ஏதாவது வந்து அந்த சொத்தை பிரிச்சுக்கிறதுல கருத்து வேறுபாடு வருதுன்னா அந்த விஷயத்தை இந்த வருஷத்துல தள்ளி வச்சிடுங்க. தேவையில்லாத கருத்து வேறுபாடு வந்துடும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களோடு மனக்கசப்பு ஏற்பட்டுரும். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக அணுகணும். எதுலையுமே மந்தமாக அப்புறம் பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாங்கிற அலட்சியம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு ரகசியமும், அது தொழில் ரகசியம், வியாபார ரகசியம் அல்லது உங்க குடும்ப ரகசியம்னா அதை ரகசியமா வச்சுக்கோங்க. நாலு பேருக்கு தெரியிற மாதிரி அதை சொல்லிட்டீங்கன்னா அந்த ரகசியம் வெளியில வந்துடும். உங்களோட உழைப்பு எல்லாமே வீணாயிடும். குடும்பத்துல அதனால மன உளைச்சல் ஏற்படும். அந்த விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு. நான் இப்ப செய்யக்கூடாதுன்னு சொன்ன சில விஷயங்கள் இந்த வருஷம் செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. பாக பிரிவினை இந்த வருஷம் பண்ணணும், எங்க அப்பா இப்பவே பண்ணணும்னு சொல்றார் அப்படின்னு சில சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு வரலாம். அந்த மாதிரி வரும் பொழுது நீங்க என்ன செய்யணும்னா உங்களோட பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து உங்க ஃபேமிலி ஜோதிடத்தையோ உங்க ஊர்ல இருக்கிற ஜோசியத்தையோ அல்லது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரையோ கான்டாக்ட் பண்ணி உங்களோட தசா புத்தியும் கோச்சார கிரகம் உங்க ஜாதக கிரகத்தோடு எப்படி பொருந்தி போகுது, எப்படி அது தொடர்பு பெறுதுன்னு பார்த்து அதன்படி செயல்படுவது உங்களோட வாழ்க்கையை நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையை அது பிரதிபலிக்கும். அப்ப அதன் வழியாக எடுக்கக்கூடிய முடிவுகளும் அந்த ரெக்கமெண்டேஷனும் உங்களுக்கு பெரிய சக்சஸை கொடுக்கும். அதனால ராசி பலன்ல நான் சொல்லி சில விஷயங்கள் தவிர்க்க முடியலனா அது உங்க பிறந்த கால ஜாதகத்தை வைத்து நீங்க முடிவு செய்து கொள்வதுதான் அவசியம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அதிகப்படியான வெற்றியும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நிறைய வருவதற்கு ஒரு பரிகாரம் அப்படின்னா, புதன்கிழமையில பச்சை பயிறு வேக வைத்து பள்ளி குழந்தைகளுக்கு, வயது மூத்தவர்களுக்கு, ஆலயத்தில் நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுக்கு, ஆலயத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு கொடுப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை உடனடியாக கொண்டுட்டு வந்து சேர்க்கும். அப்ப இந்த வருடம் பல்வேறு சிறப்புகள் உள்ள வருடமாகவும், உங்கள் சேமிப்பு உயரும் வருடமாகவும், நிரந்தர வருமானமும் நீடித்த புகழும் நிலையான வெற்றியும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் ஆண்டாக இருக்கும். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணி மற்ற மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் இன்னொரு சிறந்த வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.